சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு வகையான சூப்பரான அப்டேட்கள் வந்து வெளியாகிருக்கு. அதில் முதல் அறிவிப்பாக ஃபாஸ்டேக் ரிலேட்டடாக ஒரு அறிவிப்பும், அதை தொடர்ந்து இரண்டாவதாக பஸ்களில் கியூஆர் கோட் செயல்முறை வந்து வெளியாயிருக்கிறதாகவும் ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு அறிவிப்பை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமலேயும் போகலாம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இது எல் ஆல்ரெடி இருக்கிறது தானே அப்படின்னு வந்துட்டு சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நாங்கள் வீடியோ போடுறோம். ஏன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறவங்கள விட தெரியாதவங்க அதிகமாக இருக்காங்க. முடிஞ்சளவு நாங்கள் புதிய அப்டேட்ஸ் ஏதாச்சும் வந்தால் மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு வீடியோ பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடலாம். கமெண்டில் வந்துட்டு தேவையில்லாமல் திட்டாதீங்க ப்ளீஸ். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு அறிவிப்பாக ஃபாஸ்டேக் ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. பயணிகளுக்கு இன்னுமே வசதியான பயணத்தை வழங்குறதுக்காக தான் ஃபாஸ்டேக் அப்படின்றத ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்போ அதில் இன்னுமே அப்டேட் பண்ணி இப்போ ஒரு புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
இது வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி அமலுக்கு வர இருக்கு.
ஃபஸ்ட்டு ஃபாஸ்டேக் அப்படின்றது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, சுங்கச்சாவடியில் நம்ம போகும்போது நம்ம அந்த அமௌண்ட்டு பரிமாற்றம் செஞ்சுக்கும் போது சில்லறை கொடுக்கறதுக்கே டைம் ஆகுது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் ஃபாஸ்டேக் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இது மூலமாக இப்போது ஓரளவு ஸ்பீடாக எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இப்போது இந்த ஃபாஸ்டேக் செயல்முறையில் நாம் சுங்கச்சாவடிக்கு போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்மளோடத டாப் அப் பண்ணுவோம், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இனிமேல் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்கள் ஃபாஸ்டேக்கில் ஏதாச்சும் பிளாக் லிஸ்ட் ஆயிருந்தாலும் சரி, இல்லைனா உங்களோட பேலன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களோடது எல்லாமே டாப் அப் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கணும். இன்கேஸ் நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுறீங்க, டோல்கேட் வந்துருச்சு, வந்து ஒரு டென் மினிட்ஸில் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஸோ அந்த ஃபாஸ்டேக்கில் இருக்க பணம் அப்படின்றது பண பரிமாற்றம் நடைபெறாது, ப பரிவர்த்தனை ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டபுள் சார்ஜாக வந்து வசூலிக்கப்படும். ஸோ மக்கள் அனைவரும் உஷாராக இருங்க. இது வந்து வருகின்ற
பிப்ரவரி பதினேழாம் தேதி அமலுக்கு வர இருக்கு.
பிளாக் லிஸ்ட் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்தாலும் இல்லை பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறது, இதுதான் வந்து பிளாக் லிஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஒயிட் லிஸ்ட் அப்படின்றது ஆக்டிவேட்டாக இருக்கிறது ஒயிட் லிஸ்ட்டு. ஸோ மக்கள் அனைவரும் இதை புரிஞ்சு கரெக்டாக நடந்துக்கோங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பு, திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி ரொம்ப தொலைதூர பயணங்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸில் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி நம்ம பணம் வந்து செலுத்துறது அப்படின்றத அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது அனைத்து தமிழகத்துக்குமே இன்னும் விரைவில் வர இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது நமக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குமா இருக்காதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.
அண்ட் கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் சார்ந்த அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.